அகப்பொருள் இலக்கணத்தில் ஐவகை நிலங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஐவகை நிலங்களை பற்றினுடைய கருப்பொருள் எல்லாத்தையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கும் போது சில நேரம் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும், குழப்பம் வரும். அந்த குழப்பத்துலேருந்து எப்படி நம்ம ஈஸியாக படித்து ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு நான் கதை மாதிரி சொல்ல போகிறேன். இப்போ குறிஞ்சி திணைக்குரிய கருப்பொருள் அத்தனையும் நான் சொல்ல போகிறேன், கதையாக சொல்ல போகிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நான் வந்து கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு சாமி கும்பிடலான்னு போனேன். அங்கே போனால் வெற்பன், குறவர், குறத்தியர் இவங்க மூணு பேரும் கோயில் வாசலில் நின்றுட்டு இருந்தாங்க. என்னடா இவங்க கோயில் வாசலில் நின்றுட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நான் எடுத்துகிட்டு போன மலை நெல்லையும் திணை திணையையும் நீங்கள் வச்சுக்கோங்க, சாப்பிட்டுக்கங்கன்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்தேன். கொடுத்துட்டு உள்ளே போய் சாமி கும்பிட்டு வெளில வந்து பார்த்தா புலி, கரடி, சிங்கம் மூணும் போகிற வழியில் வழி மறிச்சிருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஓடி போய் குறிஞ்சி காந்தல் குறிஞ்சி காந்தல் பூ பக்கத்தில் புதர் மாதிரி இருந்துச்சு. அதில் போய் நான் ஒளிஞ்சிக்கிட்டேன். ஆனால் அதில் முழுசாக மறைய முடியலை. என்ன பண்ணுறது? அதனால் என்ன பண்ணேன், அதை விட உயரமாக எது இருக்குன்னு பார்த்து பக்கத்தில் உள்ள அகில் மரத்தில் ஏறினேன். அங்கேருந்து வேங்கை மரத்துக்கு தாவுனேன். தாவிட்டு பார்த்தா அந்த மரத்தில் என்னோட சேர்ந்து கிளியும் மயிலும் உட்காந்துருந்துச்சு. கிளியும் மயிலும் உட்காந்துருந்ததை பார்த்துட்டு நானும் உட்காந்துருந்தேன். இங்கேருந்து எப்படிடா தப்பிச்சு போகிறதுன்னு பார்த்தா அங்கேருந்து ஒரு ஊர் தெரிஞ்சிச்சு, சிறுகுடின்ற ஊர். சரி, அங்கேருந்து போய் அங்கேருந்து நம்ம தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த ஊருக்கு போயிட்டேன். போய் சேர்ந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அது பக்கத்தில் அருவி நீரும் சுனை நீரும் ஓடிட்டு இருந்துச்சு. அந்த நீரில் கொஞ்சம் தண்ணியை குடிச்சு இளைப்பாறிட்டு அப்பாடான்னு உட்காரும்போது அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மலைவாழ் மக்கள் தொண்டகம் பறைய இசைச்சி குறிஞ்சி யாழை இசைச்சிக்கிட்டு குறிஞ்சி பண் பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. நான் பசியாக இருந்து பசி பாட்டை கேட்டு எனக்கு பசி வந்துருச்சு. உடனே அங்கே இருக்க மக்கள் என்ன பண்ணாங்க, எனக்கு தேனையும் கிழங்கையும் இந்தாங்க இதை சாப்பிட்டு பசியாக இருக்கங்கன்னு கொடுத்தாங்க. மாணவர்களே, இது போன்று தான் நம்ம ஒவ்வொன்றையும் ஒரு கதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டா ஈஸியாக நம்மளுக்கு பரீட்சையில் எழுதும்போது ஞாபகத்துக்கு வரும். நன்றி.